ஓம் ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால், சாமி சாமியம்மா சர்க்குருதேவர் அருளால், எல்லா மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. குரு அருளால் சப்த ரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. குரு அருளால் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. குரு அருளால் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகர்ஷிகளாகி துருவ நட்சத்திரமான அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் உயிர் ஒளி உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து இரத்த நாளங்களில் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் ஜீவணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஏங்கி தியானிப்போம். ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சுரூபா. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது உயிரே கடவுள் புத்தகத்திலிருந்து ஆதிசக்தியும் பரபிரம்மமும். ஆதிசக்தியும் பரபிரம்மமும். ஆதியில் ஆவியாக இருந்த ஆற்றல்கள் ஆதிசக்தி. அந்த ஆற்றல்கள் மேகங்களாக மாறி, மேகங்கள் தூசுகளாக மாறி, தூசுகள் ஈர்ப்பு காந்த நுண்ணணுக்களாக மாறி, ஈர்ப்பு காந்த நுண்ணணுக்கள் அதன் தன் ஈர்ப்பில் பற்பல குணங்கள் கொண்ட ஆற்றல்களை சேர்த்து கொண்டு பற்பல குணங்களின் உணர்வலைகளாக மாறி ஒன்றுடன் ஒன்று கலந்ததால் நீராக மாறி, நீர் ஆவியாக மாறி, இவ்வாறே ஒன்றுடன் ஒன்று கலந்ததால் வெப்பமாகும் காந்த நுண்ணணுக்கள் ஒன்றுடன் ஒன்று கலந்ததால் அமிலமாக கரைக்கும் அணுக்களும் ஈர்க்கும் காந்த அணுக்களும் பொறிகளை உருவாக்கும் உணர்வலைகளும் கண்ணுக்கு புலப்படாத நிலையில் அணுக்களாக அலை அலைகளாக பேரண்டத்தில் உருபெற்று பரவிய பேராற்றல்கள் பற்பல குணங்களின் நுண்ணணுக்களாக உருபெறச் செய்ய காரணமாக இருந்த நிகழ்ச்சிகளே பரபிரம்மம். பற்பல உணர்வலைகள் குவிந்து ஒன்று சேர்ந்து ஒரு பொருளாக உருபெறச் செய்யும் நிகழ்ச்சி பிரம்மம். உருபெற்ற பொருள் சிவம். தன் எடையின் கணத்தால் பேரண்டத்தில் நகர்ந்து சுழலச் செய்யும் ஆற்றல் சக்தி. இவ்வாறு சிவசக்தியாக இயங்கி சுழலும் பொழுது வெப்பமாகி வெப்ப அலைகள் பொருளுக்குள் இருக்கும் உணர்வலைகளில் அணுக்களை வெப்பமாக்கி உணர்வலைகளை இயங்கச் செய்யும் ஆற்றலே கடவுள். பேரண்டத்தில் ஒரு சிறு பொருளாக உருப்பெற்று அந்த பொருள் சிவசக்தியாக சுழன்று இயங்கிக் கொண்டு பேரண்டத்தில் உள்ள பற்பல குணங்களின் உணர்வலைகள், காந்த அணுக்கள், பொறிகளை எழுப்பும் அணுக்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்ததால் அமிலமாகும் அணுக்கள், தூசுகள், துகள்களையும் தனக்குள் எடுத்துக்கொண்டும் வளரும் நிலை பெற்றது. மேற்கூறியவாறு பல கோடி கோடி ஆண்டுகள் வளர்ந்து கோளாகி நட்சத்திரமாகி சூரியனாக முழுமை பெற்று சூரியன் தனக்குள் வளர்ச்சி பெற வளர்ச்சி பெற்ற பேராற்றல் மிக்க கதிரியக்க ஆற்றல்களையும் வெப்ப அணுக்களையும் உயிரணுக்களையும் பற்பல தாது வர்க்க சத்துக்களையும் காந்த அணுக்களையும் தூசுகளையும் கடும் விஷத்துகள்களையும் பெரும் புயலாக பரவெளியில் உமிழ்ந்து பரவெளியில் பரவச் செய்கின்றது. சூரியனின் பரவெளியில் உமிழ்ந்ததில் சிறு பொருளாகி அதன் வளர்ச்சியில் கோளாகி கோள்கள் தன் வளர்ச்சியில் நட்சத்திரங்களாகின்றன. வளர்ந்து வரும் கோள்களும் சூரியனின் ஈர்ப்பு வட்டத்தில் சூரியனை வலம் வந்து கொண்டும் சூரியனின் அணைப்பில் வாழ்ந்து வளர்ந்து கொண்டும் இருக்கின்றன. குறிப்பு: சூரியனின் ஈர்ப்பு வட்டம் ஓர் பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்திற்குள் சூரியனை வலம் வரும் கோள்களும் நட்சத்திரங்களும் சந்திரனும் சேர்ந்து ஓர் சூரிய குடும்பமாகின்றது. பிரபஞ்சத்திற்குள் இருக்கும் கோள்கள், சந்திரன், நட்சத்திரங்கள், உயிரணுக்கள் இவைகள் அனைத்தையும் சூரியன் தன் ஆற்றல்களால் பிரகாசிக்கச் செய்கின்றது. மேற்கூறியவாறு பிரபஞ்சத்திற்குள் இருக்கும் அனைத்திற்கும் உயிராக இருந்து இயக்கும் சூரியனை சர்வேஸ்வரா என்றும், இயக்கும் பொழுது ஏற்படும் சக்தி சர்வேஸ்வரி என்றும் மகரிஷிகள் அழைக்கலாயினர். பிரபஞ்சத்தில் சூரியனை வலம் வரும் பூமி பிரபஞ்சத்தில் மிதந்து சுழன்று கொண்டிருக்கும் நிலையில் பிரபஞ்சத்தில் மிதந்து கொண்டிருக்கும் உயிரணுக்களையும் பற்பல உணர்வலைகளின் சத்துக்களையும் தனக்குள் ஈர்த்து எடுத்துக்கொண்டு தானும் வளர்ந்து கொண்டு தனக்குள் தாவர இனங்களையும் வளரச் செய்கின்றது. தாவர இனங்கள் தனக்குள் வளர்த்து கொண்ட சத்துக்களை பூமியில் பரவச் செய்கின்றன. இதை போன்றே பூமியில் விளைந்த சர்வ சத்துக்களும் தமக்குள் வளர்த்து கொண்ட சத்துக்களை பூமியில் பரவச் செய்கின்றன. பிரபஞ்சத்திலிருந்து ஈர்த்து எடுத்துக்கொண்ட வெப்ப அலைகளும் மற்றும் பற்பல உணர்வலைகளும் பூமியில் பரவி படர்ந்திருக்கின்றன. பூமி பிரபஞ்சத்தில் இருந்து ஈர்த்து எடுத்துக்கொண்ட உயிரணுக்கள் பூமியில் பரவியுள்ள தாவர இனங்களின் சத்துக்களையும் பற்பல உணர்வலைகளின் சத்துக்களையும் ஈர்த்து உடல் கொண்டு வளர்கின்றன. அதாவது கிருமியாக, புழுவாக, பறவையாக, மிருகமாக இவ்வாறு மனிதன் வரை வளர்ச்சி பெற்று வளர்ந்து கொண்டும் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றன.
பூமி பிரபஞ்சத்தில் ஓர் பரமாக இருப்பதால் பரமேஸ்வரா என்றும், பூமியில் அனைத்து பொருள்களையும் இயங்கச் செய்து கொண்டிருக்கும் சக்தியை பரமேஸ்வரி என்றும் மகரிஷிகள் அழைக்கலாயினர். பூமிக்குள் காற்றுடன் கலந்திருக்கும் சர்வ உணர்வலைகளையும் சத்துக்களையும் பூமிக்கு ஆத்மாவாக இருக்கின்றன. குறிப்பு: பூமி ஓர் பரம், பரத்துக்கு ஆத்மா பரமாத்மாவாக இருக்கிறது. சொல்ற போல பூமிக்குள் இருக்கும் அனைத்து பொருள்களும் தாவர இனங்களும் உயிரினங்களும் பரமாத்மாவிலிருந்தே சத்துக்களை ஈர்த்து வாழ்ந்து வளர்ந்து வளர்ந்து வாழ்கின்றன. இதை போன்று உயிரினங்கள் இறந்தாலும் உயிராத்மாக்கள் பரமாத்மாவில் கலக்கின்றன. தாவர இனங்களின் சத்துக்களும் பரமாத்மாவில் கலக்கின்றன. சூரியனில் கோள்களில் நட்சத்திரங்களில் விளைந்த பேராற்றல்கள் பிரபஞ்சத்தில் பரவியிருந்ததில் சூரியனில் விளைந்த உயிரணுவாய் உருபெறச் செய்ய வல்ல நுண்ணணுவும் கார்த்திகை நட்சத்திரத்தில் விளைந்த கதிரியக்க நுண்ணணுவும் வியாழன்கோளில் விளைந்த சத்தும் செவ்வாய்க்கோளில் விளைந்த சத்தும் சந்தர்ப்பவசத்தால் இந்த நான்கு ஆற்றல்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்தால் ஓர் கருவாகி துடிப்புள்ள உயிரணுவாகின்றது. குறிப்பு: இவ்வாறே சூரியனில் விளைந்த உயிரணுவாய் உருபெறச் செய்யவல்ல நுண்ணணுவும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் விளையும் கதிரியக்க நுண்ணணுவும் வியாழன்கோளில் விளைந்த சத்தும் ஒவ்வொரு கோள்களில் விளையும் சத்தும் சந்தர்ப்பவசத்தால் இந்த நான்கு ஆற்றல்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்ததால் ஓர் கருவாகி துடிப்புள்ள உயிரணுவாகின்றது. அதாவது உயிரணுக்குள் துடிப்பு இருந்து கொண்டே இருப்பதால் உயிரணுக்குள் வெப்பம் இருந்து கொண்டே இருக்கிறது. சந்தர்ப்பவசத்தால் தாவர இன சத்துக்களில் இத்தகைய உயிரணு விழுந்தால் அந்த தாவர இன சத்தை உயிரணு ஈர்த்து உயிரின் துடிப்பால் ஏற்படும் வெப்பம் தாவர இனத்தின் சத்துக்குள் மறைந்திருக்கும் வெப்ப அணுக்களை இயக்கி புழுவாக உருபெறச் செய்கின்றது. இந்த குறிப்பு முடிஞ்சது. மேற்கொண்டு போகலாம். மேற்கூறியவாறு உயிரணுவின் துடிப்பால் உயிரணுக்குள் ஏற்படும் வெப்பமும் மேற்கூறியவாறு உயிரணுவின் துடிப்பினால் உயிரணுக்குள் ஏற்படும் வெப்பம் புழுவின் உடலுக்குள் மறைந்திருக்கும் வெப்ப அணுக்களை இயக்கி உடலை வாழ வளரச் செய்யும் உயிரணுவிற்குள் வெப்பமாய் இருந்து உயிராய் இயக்கும் உயிரே கடவுள்.
புழுவாகி உடல் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் புழு உட்கொண்ட இரையும் சுவாசித்த உணர்வுகளும் உடலில் நுண் அணுக்களாக விளைந்த நுண்ணணுக்கள் புழுவின் உயிரின் ஈர்ப்பில் ஆத்மாவாக சேர்ந்து உயிராத்மாவாகி புழு இறந்தபின் புழுவின் உயிராத்மா பரமாத்மாவில் கலக்கின்றன. பரமாத்மாவில் கலந்துள்ள புழுவின் உயிரான்மா மறுபிறவியில் பூச்சியாக பிறக்கின்றது. இவ்வாறு ஒவ்வொரு உடலிலும் உட்கொண்ட உணவுகளுக்கும் பற்பல குணங்களின் உணர்வுகளுக்கொப்ப பல்லியாய், பாம்பாய், பறவையாய், மிருகமாய் இவ்வாறு மனிதன் வரை உருபெறச் செய்த உயிரே கடவுள், என்னும் எண்ணமே இறைவன், உணர்வுகளின் செயல்களே தெய்வங்கள். ஓம் ஈஸ்வரா குருதேவா. இந்த அளவில் இது நிறைவாகுதுங்க. அதாவது உயிரே கடவுள் புத்தகம் படிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம். நிறைவாக தியானம், கூட்டு தியானம்னு சொல்லிட்டு எடுத்தோம். இந்த உயிரைக்கருடைய மூல கருவாக இருக்கக்கூடிய இந்த ஆதிசக்தியும் பரபிரம்மத்தையும் நாம் ஒவ்வொருவரும் வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை அந்த புத்தகத்திலிருந்தோ இல்லை இதுபோல் பதிவிலிருந்தோ கேட்டு நமக்குள் பதிவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் அவ்வளோ பெரிய பேருண்மை, விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்துருக்கு இன்றைக்கி. ஆனால் இந்த பேருண்மையை மெய்ஞானமும், அதாவது பக்தி மார்க்கத்தில் ஆன்மீகம் எவ்வளவோ வளர்ந்துருக்கும், ஆனால் இந்த மெய்ஞான பேருண்மையை நமது ஈஸ்வரபட்டாய சர்க்குருதேவர் அவர்கள் ஞானகுருவுக்கு அவர் பல கோடி சரீரங்களில் 1.5 கோடி ஆண்டுகளாக இந்த பூமியில் வாழ்ந்து வளர்ந்து சப்தரிஷி மண்டலத்திலிருந்தும் துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய உணர்வலைகளை நமக்குள் எடுக்கச் சொல்லி இப்பிறவி போதும் நிறுத்து, பகைமை வேண்டாம், பகைமையை நிறுத்தி அந்த சதுர்த்தி என்ற நிலையில் நாம் அந்த ஒளியின் சரீரம் பெற வேண்டும் என்ற நிலையில்தான் இதை நமக்குள் வைத்துள்ளார்கள். ஓகே, குரு அருளை பெறுவோம், அருள் வழியில் செல்வோம், மெய்ப்பொருள் காண்போம், மெய்ப்பொருளை அடைவோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற பிரார்த்திப்போம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. குருவே சரணம், குருவே துணை.